இன்று நாம் காண இருப்பது சேலம் குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி கோயில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். தெய்வம் தண்டாயுதபாணி கையில் தண்டம் கொண்டு இடதுபுறம் நோக்கி நிற்பவர். இடம் குமரகிரி மலை, அம்மப்பேட்டை, சேலம் மாவட்டம். உயரம் தோராயமாக சமம் 700 முதல் 800 வரை படிகள் உள்ளது. புராண மற்றும் தல வரலாறு. பழனி நோக்கிச் செல்லும் வழியில் முருகன் தடைப்படுத்தப்பட்டு இவை போன்ற மலைகளில் தற்காலிகமாக தீர்க்கவாசம் எடுத்தார். ஒரு பக்தர் மலை தவப்பிடித்த பதத்தை கேட்டு நான் தண்டாயுதபாணியே என்ற குரலை அனுபவித்தார். பின்னர் அவன் தண்டை அடையாளமாக கேள்விப்பட்டார். அந்த தண்டத்தை கொண்டு கோவில் கட்ட உதவிய வகையில் நன்கொடைகள் சேகரிக்கப்பட்டன. மாம்பழ முருகன் எனச் சுருங்குவது மாங்கனி பொருள் அர்ச்சனையின் சிறப்பு காரணமாகும். பரிசுத்த தலமாகவும் விபத்து அல்லது உடல் பாதிப்புகள் தீர்விற்காக த்ரிசாதா அர்ச்சனா வழங்கப்படுகிறது. மாம்பழ நிவேதனம் திருமண நலன், குழந்தை பெருக்கம், தொழில் பாதுகாப்பு மற்றும் செல்வ வளம். பயணத் தடைகளை தவிர்க்க தண்டாத்திரை செய்வது வழக்கம். விழாக்கள்: தைப்பூசம், கந்தஷ்டி, பங்குனி உதிரம், மாம்பழ அர்ச்சனைகள், தீப தீவிழா, தேரோட்டம், காவடி ஏற்றம் போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. முருகனின் நாமத்தை துதிப்போம் வாருங்கள். குமரகிரி குகையில் குடிகொண்ட குமரா போற்றி. தண்டம் தரித்த தண்டாயுதபாணி முருகா போற்றி. மாம்பழ நிவேதனத்தால் மகிழும் மாமணி முருகா போற்றி. தவமலையில் திகழும் தெய்வ வள்ளலே போற்றி. வீர வேலோட்டம் வீசிய விக்ரமா போற்றி. சேலத்தில் செம்பொன்னின் போல்வாய் திகழும் சேவா போற்றி. பத்தர் இருதயத்தில் பதிந்த பரிசுத்தா போற்றி. பயணத்தில் பாதுகாத்து பலன் அளிக்கும் பெருமாளே போற்றி. சூரனை சுட்ட சுதர்முருகா போற்றி. நன்மை வழங்கும் நலத்தகுந்த நாயகா போற்றி. அருள் நிறைந்த ஆனந்த குருவே போற்றி. தண்டம் ஒருங்காக கருணை பூரிப்பாய் தரும் தெய்வமே போற்றி. சிகரங்கள் மேலே சென்று அருள் தூவும் சிங்கவேல் போற்றி. சூழும் பக்தர்களுக்கு துணை நின்ற சுப்பிரமணியா போற்றி. மூவரையும் மறக்கும் மோகன சுவாமி போற்றி. கவடியுடன் கைவிரித்து வரம் அளிக்கும் கந்தா போற்றி. தைப்பூச திருநாளில் திகழும் தெய்வமே போற்றி. பங்குனியில் பக்தர்களை பாக்கியம் வழங்கும் பரமா போற்றி. சண்முக கண்மணியே சந்நிதி வைத்த செல்வா போற்றி. செல்வ தாயின் அருள் தோன்றும் சிறப்பா போற்றி. மருந்தில்லா நோய்க்கு வழி தரும் வைத்தியா போற்றி. கண், மனம், உயிர் மூன்றுக்கும் ஒளி தரும் குமரா போற்றி. பிழைகள் மன்னிக்கும் பரம கருணை முகமே போற்றி. மனநிம்மதி தரும் மருந்தாய மகனே போற்றி. குமரகிரியில் கொஞ்சும் குமரவேள் போற்றி. மேலும் இதுபோன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.